மறு பிறவிகள் எடுத்தாலும் அல்லது முக்தியை அடைந்தாலும் பித்ரு லோகத்திலேயே இருக்கும் காலத்திலும் நம் பித்ரு பூஜைகள் எவ்விதம் அவர்களை சென்றடைகின்றன என கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. சரீரத்தை விட்டுவிட்ட ஜீவன் மரணமடைந்த தினத்திலிருந்து 9 நாட்கள் சரீரம் இல்லாமல் இந்த பூ உலகிலேயே வாசம் செய்கிறது. இந்த 9 நாட்களும் அந்த ஜீவனின் பசி, தாகம் ஆகியவற்றை போக்குவதற்காகவே தான் விசேஷ பூஜைகளை செய்கிறோம். 10வது தினத்தன்று அந்த ஆத்மாவிற்கு கட்டை விரல் போன்ற அளவும் அமைப்பும் கொண்ட சூட்சும சரீரம் ஏற்படுகிறது. அந்த சூட்சும சரீரத்தின் மூலம் அந்த ஆத்மாவின் மேல் உலக பயணம் ஆரம்பிக்கிறது. அன்றுதான் ஒரு சிறிய சடங்கு மூலம் அந்த ஜீவனுக்கு நாம் விடை கொடுத்து அனுப்புகிறோம். பின்பு சந்திரன், செவ்வாய் போன்ற பல கிரகங்களை கடந்து 6வது மாதம் அந்த ஜீவன் அழகான நீர் ஊற்றுகளும் சோலைகளும் அட்சய வடம் என்ற விருட்சங்களும் குன்றுகளும் நிறைந்த பித்ருக்களின் உலகை அடைகிறது. 6 மாத இடைவிடாத பயணத்தால் வைத்தரணி நதி போன்ற பல நதிகளை கடந்து ஏற்பட்ட களைப்பு நீங்க அந்த ஜீவன் மன மகிழ்ச்சியுடன் பூமியில் தனது பிள்ளைகள் திதி பூஜையின் மூலம் அளிக்கும் உணவை அமுதத்தை உண்டு அதனால் மன நிறைவு பெற்று தங்களுக்கு பக்தியுடன் உணவளித்ததற்காக தனது குழந்தைகளை ஆசீர்வதிக்கிறார்கள். சிறிது காலம் பித்ருக்களின் உலகில் தங்கி இளைப்பாறி மனநிறைவு பெற்ற அந்த ஜீவன் மீண்டும் தன் பயணத்தை தொடர்கிறது. தான் உலகில் உடலை துறந்த ஓராண்டு முடிவில் அதே திதியன்று தர்ம தேவதையின் வைவஸ்வதம் என்ற தலைநகரத்தை அடைகிறது. மிகப்பெரிய புண்ணிய நகரமாகிய இதன் அழகையும் ஒளியையும் புனிதத்தையும் புராதன நூல்கள் மிக அழகாக விவரிக்கின்றன. பூவுலகில் வாழ்ந்தபோது தெய்வத்திடம் பக்தி, சத்தியத்தை கடைபிடித்தல், மற்ற உயிர்களிடம் கருணை, திருக்கோவில்களை தரிசிப்பது, புனர்நிர்மாணம் செய்வது, புண்ணிய நதிகளில் நீராடுவது, பித்ரு பூஜைகளை தவறாது செய்தல் போன்ற புண்ணிய காரியங்களை செய்துள்ள உத்தம ஜீவராசிகள் தர்மராஜன் தங்கமயமான தனது சிம்மாசனத்திலிருந்து இறங்கி வந்து கையை பிடித்து அன்புடன் வரவேற்று சம ஆசனமளித்து மரியாதை செய்து அவரவரது புண்ணிய காரியங்களுக்கேற்ப பிற புண்ணிய உலகங்களுக்கு அனுப்பி வைக்கிறார். அந்த புண்ணிய உலகங்களில் தாங்கள் செய்துள்ள நற்செயல்களுக்கு ஏற்ற காலம் வரை சுகங்களை அனுபவித்து அந்த உத்தம ஜீவன்கள் மீண்டும் பூமிக்கு திரும்பி முற்பிறவியை விட உயர்ந்த பிறவியை எடுக்கிறார்கள். இதற்கு மாறாக உலகில் வாழ்ந்தபோது மமதையினால் பாவம் செய்தவர்கள் புண்ணிய உலகங்களுக்கு செல்லாமல் வேறு சில உலகங்களுக்கு சென்றுவிட்டு மீண்டும் பூ உலகில் மனிதர்களாகவோ அல்லது பிராணிகளாகவோ அல்லது புழு பூச்சிகளாகவோ பிறவி எடுக்கின்றனர். இவ்விதம் பிறவி, மரணம், மறுபிறவி என்ற பயணத்தின் போது அவரவர்களுடைய பிள்ளைகள், பெண்கள், பேரன்கள், பேத்திகள் செய்யும் பித்ரு பூஜையின் பலன்கள் சூரிய பகவானால் நம்மிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு இதற்காக என்றே படைக்கப்பட்டுள்ள பித்ரு தேவதையின் திருக்கரங்களில் ஒப்படைக்கப்படுகின்றன. அவ்விதம் ஒப்படைக்கப்பட்ட பித்ரு பூஜா பலன்களை பித்ரு தேவதைகள் எடுத்து சென்று நமது மறைந்த மூதாதையர்கள் எங்கும் இருக்கிறார்களோ, எங்கு வசிக்கிறார்களோ, எப்பிறவி எடுத்திருக்கிறார்களோ அதற்கேற்ப உணவாகவும் நீராகவும் மாற்றி கொடுத்து விடுகின்றனர். இதனால் பசி தாகம் நீங்கி நமது முன்னோர்கள் மனநிறைவடையும் போது அந்த புண்ணியத்தின் பலனை பித்ரு தேவதைகள் ஏற்று சூரிய பகவானிடம் அளித்து விடுகின்றனர். சூரியன் அந்த பலனை நமக்கு திரும்ப தந்து விடுகிறார். நமது முன்னோர்களில் சிலர் மகத்தான புண்ணியத்தை செய்து அதன் பலனாக பிறப்பு இறப்பு அல்லாத முக்தி நிலையை அடைந்திருந்தால் அத்தகைய பித்ருக்களுக்கு நாம் செய்யும் பூஜா பலன்களை இறைவனை ஏற்றுக்கொண்டு அதற்கு பிரதிபலனாக பல நன்மைகளை நமக்கு அருளி செய்கிறார். நமது முன்னோர்களில் எவரெவர் முக்தி நிலையை அடைந்துள்ளார்கள் என்பதை தெரிந்து கொள்ள முடியாததால் பித்ரு பூஜையை தொடர்ந்து நாம் செய்ய வேண்டும் என சப்த ரிஷிகள் கூட உறுதியாக கூறியுள்ளனர். நாம் செய்யும் எந்த பித்ரு பூஜையும் வீணாவதில்லை. அதனால் திருப்தியும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் அடைந்து நம் பித்ருக்கள் நம்மை ஆசிர்வதிக்கும் போது அந்த ஆசி நம்மை ஏராளமான துன்பங்களிலிருந்து காப்பாற்றி விடுகிறது. ஆதலால் தான் பித்ரு பூஜையில் மகத்தான புண்ணிய பலன் அளவற்றது என்பதையும் எக்காரணத்தை கொண்டும் பித்ரு பூஜைகளை விட்டுவிடக்கூடாது என்றும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகிறோம். நாம் தரக்கூடிய எள்ளும் தண்ணீரும் இறைப்பது மூலமாக பித்ருக்கள் நமக்கு எந்த சனத்திலும் நமக்கு ஆசையை கொடுப்பார்கள். இதற்கு பூர்வ புண்ணிய நிர்ணயாச்சாரம், கருட புராணம், பவிஷ்ய புராணம், ஸ்ரீமத் மகாபாரதம் முதல் ஸ்ரீமத் பாகவதம் போன்றவை நமக்கு இந்த நிகழ்ச்சிகளை எடுத்து காட்டுகின்றன.